இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்கள். ஏன்னா நல்லவர்கள் எதை தேடிக்கொண்டு இருக்கிறார்களோ அது அவங்க கைக்கு வர்றது இறைவன் செயல். இறைவனின் அனுகிரகம் இருந்தால் இந்த பதிவானது உங்க கைக்கு வருங்க. நிச்சயமாக இந்த பதிவின் மூலமாக வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கலாம், இன்னொன்னு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கலாம். ஒரு சின்ன மாற்றம் கூட அடுத்த கட்ட நகர்வின் மூலமாக பெரிய முன்னேற்றமாக மாறக்கூடியதாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு எல்லா இடங்களிலும் வாழ்க்கையில் வளமானதாகவும் செல்வ செழிப்போடு இருக்கக்கூடியதாகவும் மாற்றக்கூடிய அமைப்பை கொண்டுள்ள பதிவாகத்தாங்க இதை நான் உங்களுக்கு சொல்றேன். எளிமையான விளக்கங்களும் தெளிவான விளக்கங்களும் உங்களுக்கு கொடுத்து வாழ்க்கையில இது நாள் வரையிலும் இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாம் நீங்குவதற்கான வாய்ப்புகளை இறைவன் மூலம் அனுகிரகம் செய்ய சொல்லி வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க. இந்த பதிவானது கும்பராசிக்காரர்களுக்கான பதிவுங்க. கும்பராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் விடிவு காலம் தாங்க சொல்லுவோம் நான். ஏன்னா ஜென்ம சனியிலிருந்து பாத சனிக்கு வந்ததுனால உங்களுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள்ல இருந்து ஒரு சுமாரான பலன்கள் கிடைச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய காலம் தான். விடிவு காலம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சுன்னு தான் சொல்லலாம். தாராளமாக இனி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சரியாக அமைச்சுக்கக்கூடிய காலம் வந்துருச்சுன்னு நீங்க நம்பணும். ஃபர்ஸ்ட் நீங்க உங்களை நம்பக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்திக்கணும். ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனியில அவ்வளவு அவஸ்தைப்பட்டீங்க இல்லைங்களா? ஜென்ம சனியில ரொம்ப கொஞ்சம் ஜாஸ்தியான அவஸ்தைகள் இருந்ததுனால உங்க மன உறுதி எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்ம கஷ்டத்திலே தான் இருப்போம், நம்ம முழுகியே போயிட்டோம், இந்த கஷ்டத்துக்குள்ளேயே அவ்வளவுதான் நம்ம வாழ்க்கை முடிஞ்சே போயிடுச்சுன்னு நிறைய பெரும்பாலான கும்பராசிக்காரர்கள் மனதில அந்த உறுதியை எடுத்துக்கிட்டதுனால உங்களுக்கு அந்த பிரச்சனையில இருந்து வெளியே பாதச்சனியா நீங்க வந்திருக்கிறீங்கன்றத உங்களால உணர முடியாம இருக்கு. இதுதான் இப்போ உங்களுக்கு சரியான அமைப்புன்னு பாத்தீங்கன்னா நல்ல காலம் தொடங்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஆனா அதை உணர ஆரம்பிக்கிறது எப்பன்னு உங்களுக்கு தான் தோணணும். எனக்கு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற எண்ணங்கள் ஏற்பட்டால் ஒழிய பிரச்சனைகள் உங்களுக்கு தீர்வு ஆகாது. ஏன்னா கடன்ல கொஞ்சம் அதிகமாக பாதிக்கப்பட்டவர்களாக இருந்தீங்க. அதே போல உடல்நிலை பாதிப்புகள் அதிகமாக இருந்ததுனால உங்களுக்கு எதுவுமே வாழ்வாதாரத்துல இனி எனக்கு மாற்றம் இல்லை, நான் அவ்வளவுதான், கடல்லையே முழுகிட்டேன்னு கூட நீங்க நினைச்சுக்கிட்டீங்க. கடல்ல எவ்வளவு முழுகுனாலும் திரும்பி எந்திரிச்சு வர முடியாதுங்கிற எண்ணம். ஆனா நீங்க கடல்ல எல்லாம் கிடையாது, சும்மா நீரோடையில அப்படியே நீந்துகிட்டு இருக்கிறீங்க. ஆனா அது உங்களுக்கு அவ்வளவு அளவுக்கு அதிகமாக நீர் இருப்பது போல உங்களுக்கு தோன்ற மாதிரி தான் வாழ்க்கையில உங்களுக்கு பிரச்சனை இருக்க மாதிரி தோணிக்கிட்டு இருக்கு. இப்ப நீங்க விழிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், நல்லா கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி யோசிச்செல்லாம் சிந்திங்க. எதையும் நினைத்து உடனடியாக பயப்படக்கூடாது. அடுத்த கட்டம் என்ன பண்ணணும்ன்ற ஆலோசனை வந்தாலே உங்களுக்கு அந்த பயம் எல்லாம் பதட்டம் எல்லாம் போயிடும். ஏன்னா கும்பராசியை பொறுத்தவரையிலும் தைரியசாலிகள், மற்றவர்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடியவர்கள். நீங்க சொல்ல போனீங்கன்னா அவ்வளவு தைரியமானவர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கே பிரச்சனைன்னு வரும் பொழுது, அதுவும் மேலும் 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 பிரச்சனை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் பொழுது, அது உங்களுக்கு நீங்க யாருங்கிறத உணர்தல் இல்லாமல் போயிடுச்சு. உங்களுக்கு நீங்களே யாரு அப்படிங்கிற புரிதல் இல்லாம இருக்கிறீங்க. குழந்தை போல மாறிடுவாங்க ஒரு சில கும்பராசிக்காரர்கள், குழந்தை போலவே மாறிடுவாங்க. எனக்கு ஒண்ணுமே தெரியல, எனக்கு ஒண்ணுமே புரியல, நான் என்ன பண்ண போறேனே தெரியலன்ற மாதிரி அந்த ஒரு அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடுறீங்க. எல்லாம் போயிடுச்சு அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு போயிடுறீங்க. அதெல்லாம் கிடையாதுங்க. யாரும் யாராலையும் எங்கேயும் போக முடியாதுங்க. அதுதான் உண்மை. இறைவன் ஏதோ ஒரு சோதனையை தான் கொடுத்துட்டு இருக்காரு. கும்பராசியை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு வீழ்ச்சி கிடையாதுங்க. அதுதான் உறுதியான உண்மை. உங்கள் ராசிநாதனே சனி பகவான் பொழுது எப்படி உங்களுக்கு வீழ்ச்சி இருக்கும்? சனி பகவானுக்கு என்றைக்குமே வீழ்ச்சி கிடையாது. அதை போல உங்களுக்கும் வீழ்ச்சி கிடையாது. நீங்க அந்த சோதனைகளை தாங்கக்கூடிய சக்தி இல்லாமல் அப்படியெல்லாம் உணர ஆரம்பிக்கிறீங்க. ஆனா ஒன்னும் கிடையாதுங்க. உங்க வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதா இருக்கும். எல்லார விடையும் மேலோங்கி நிக்கக்கூடியவர்கள் கும்பராசியா தான் இருக்கும். ஏன்னா கொடுத்து கொடுத்து செவந்த கை யாருன்னு பார்த்தாலும் கும்பராசி தான். மத்தவங்களுக்காக அனைத்தையும் கொடுத்தவங்க நீங்க. அப்படிப்பட்ட உங்களை என்றைக்கும் எந்த காலத்திலும் இறைவன் கைவிட மாட்டார். அதனால முடிந்த வரையிலும் உங்க மனசை நீங்க தைரியப்படுத்திக்கணும். முத மாதிரி நீங்க பழைய நிலைமைக்கு வரணும்னு நினைச்சீங்கன்னா ஃபர்ஸ்ட் நீங்க யாருங்கிறத உணர ஆரம்பிக்கணும். நான் இப்படி இல்ல, என்னோட வாழ்க்கை இப்படி கிடையாது, நான் இப்படிப்பட்ட ஆளு, நான் இப்ப இப்படி மாறி இருக்கிறேன், எனக்கு ஒண்ணுமே புரியலங்கிறதெல்லாம் இருக்கக்கூடாது. எல்லாமே புரிஞ்சுக்கணும். அதுதான் இன்னைக்கு எந்த இடத்துல இருக்கோ சூழ்நிலையை அடாப்ட் பண்ணுங்க, உங்களுக்கு புரிதல் ஏற்பட்டுரும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு நல்ல ஒரு பலம் மிக்க காலமா தாங்க இருக்கு. ஏன்னா கடுமையான கடன், கடுமையான தோல்வி, கஷ்டம், நோய் இதெல்லாம் பாதிக்கப்பட்டதுனால உங்களுக்கு எந்த வித புரிதலும் இல்லாம இருக்கு. என்ன செய்ய போறோங்கிற புரிதல் இல்லை. ஆனா இந்த நான்கு மாதங்களிலேயே நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய மாற்றம் தெரியுங்க. இப்ப எட்டு மாதமா என்னங்க நடந்துச்சு? ஜனவரி இருபத்தைந்து பிறந்ததுல இருந்து இந்த எட்டு மாதங்கள் ஓடி போச்சு. இப்ப என்ன நடந்துருச்சு? ஒண்ணுமே இல்லை. இந்த நான்கு மாதங்கள்ல மட்டும் எனக்கு என்ன நடந்துரும் நீங்க நினைக்கிறீங்களா? நிச்சயமாக உங்களுக்கு உரிய பலன் கிடைக்கக்கூடிய காலம் தாங்க. எட்டு மாதங்கள்ல ஓரளவுக்கு உங்களுக்கு சுமாரான பலன் கிடைத்தாலும் அது உங்களுக்கு நிறைவாக இல்லாத மாதிரியே இருந்தது. ஒரு சிலருக்கு நல்ல ஒரு அமைப்பு ஏற்பட்டிருந்தாலும் பெரும்பாலானவருக்கு வந்து அந்த மாதிரி நல்ல அமைப்பு இல்லை. கொஞ்சம் நிறைய கிடைக்க வேண்டிய இடத்துல கொஞ்சம் கிடைச்சதுன்னா அது ஒண்ணுமே பிரயோஜனப்படாதுன்ற போல அந்த சந்தோஷங்கள் உங்களுக்கு நிம்மதியை கொடுக்காததுனால அது உங்களுக்கு பெருசா தெரியல. ஆனா இந்த நான்கு மாதங்கள்ல உங்களுக்கு நிறைய மாற்றம் ஏற்படும். அது இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையை நீங்க நிதர்சனத்தை புரிந்து கொண்டால் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுங்க. அதே போல கும்பராசிக்காரர்கள் நிதர்சனத்துக்கு வரும் பொழுது தெரியும். நல்லா யோசிச்சு பாருங்க. போன ஆண்டுகளில் இருந்த மன அழுத்தமும் மனக்குழப்பமும் இப்ப கிடையாது.
கும்பராசிக்கு அது வக்கர பயிற்சியா இருக்கிறதுனால அந்த கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஏதோ தேவையில்லாத எண்ணங்கள் எழும்பினாலும், ஆனா போன சென்ற ஆண்டு காலங்களில் இருந்து வந்த பல பிரச்சனைகள் இப்ப கிடையாது. நல்லா யோசிச்சு பாருங்க. இதுதாங்க கிரகங்களுடைய உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குது. ஏன்னா ஜென்ம சனியில் இருக்கும் பொழுது மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டே பண்ணல. ஜென்ம சனியாக இருக்கும் பொழுது உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கல. அப்போ உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்காம போயிடுச்சு. நிறைய தோல்விகள், நிறைய அவமானங்கள், நிறைய சிக்கல்களை சந்தித்து சந்தித்து அது உங்களுக்கு வழியை தான் கொடுத்துச்சு, வழி கொடுக்கல. வழி கொடுத்தாதானே அடுத்த கட்டத்துக்கு நகர முடியும். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கான வழிகள் ஏற்படக்கூடிய காலம், நல்ல ஒரு பாதை உங்களுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கு. அதை சரியாக அமைச்சுக்கிறது உங்க கையில மட்டும்தாங்க இருக்குது. ஏன்னா கும்பராசிக்காரர்கள் இப்ப கொஞ்சம் கமெண்ட்லயே கூட நீங்க கம்மியா தான் எந்த வித இதுவும் சொல்லிக்கல. ஏன்னா முதல்ல போடும் பொழுது கும்பராசி இல்லை இது தும்பராசின்னு ஒரு சிலவங்க அப்படி போடுறாங்க. ஒரு சிலவங்க என் வாழ்க்கை முடிஞ்சு போயிடுச்சுங்க, என்னோட பலமே போயிடுச்சுங்க, ரொம்ப வாழ்வாதாரம் இல்லைங்கன்னு ஒவ்வொரு கமெண்டா போட்டுட்டு இருந்தாங்க. இப்ப கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அதிகமான கமெண்ட் வர்றது கிடையாது. அப்படியே வந்தாலும் நான் நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன், நல்ல மாற்றமா தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு பாசிட்டிவான கமெண்ட்ஸ் வருது எனக்கு. அது மனசுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குதுங்க. உங்க வாழ்வாதாரம் சற்று மாறுபடுது, இதைத்தான் நான் சொல்றேன். இந்த புரிதலோடு நீங்க இருந்துகிட்டீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக எதிர்காலம் ஒரு அற்புதமான காலமா தான் இருக்கு. நம்ம கசப்பை கொஞ்சம் சாப்பிட்டு தாங்க ஆகணும், வேற வழி கிடையாது. சனி பகவான் நியாயத்துக்குரியவர். அது உங்கள் ராசிநாதன் பொழுது உங்களுக்கு எந்த மாதிரியான அமைப்பெல்லாம் இருக்கோ அப்படித்தான் சனி பகவானும் இருக்கார். நீங்க எப்படி வந்து மத்தவங்க சரியா இருக்கணும், தவறு செய்யக்கூடாது, அப்படியே தவறு செய்தாலும் அதை ஒத்துக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் நீங்களும் இருக்கிறீங்க. யாராவது ஒருத்தவங்க சின்ன தப்பு பண்ணிட்டா எவ்வளவு கோவம் வரும் உங்களுக்கு. அதே போல நியாயமாக இருக்கிறவங்க நீங்க தான் ரொம்ப நியாயமா இருப்பீங்க. எல்லா இடத்துலயும் நியாயத்திற்கு உரிய பதில் யாருன்னா நீங்க மட்டும்தான். அந்த அளவுக்கு நியாயமா இருக்கக்கூடியவர்கள். அப்படித்தாங்க உங்க ராசிநாதனும் சரியா இருக்கணும்னு நினைப்பாரு, நியாயமா இருக்கணும்னு நினைக்கிறாரு. அதனால கொஞ்சம் ஒரு சில சோதனைகளை கொடுப்பாரு. இப்ப தப்பு பண்ணிட்டா நீங்க திட்டுவீங்க இல்லையா? எவ்வளவு திட்டு திட்டுவீங்க? நல்லா யோசிச்சு பாருங்க. எத்தனை பேரை நீங்க வச்சே பார்க்க மாட்டீங்க. அவங்க எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, கரெக்டா என்ன சொல்ல வரீங்களோ அதை சொல்றீங்களா இல்லையா? அப்படித்தான் அவரும் சின்ன சின்னதாக ஒரு சோதனைகள், நீங்க செய்யறது தப்புன்னா அவர் உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன சோதனைகளை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதற்காக நீங்க வருத்தப்படாதீங்க. அது ஒரு நாள் உங்களுக்கு சாதனையாகத்தான் மாறும். ஏன்னா ஒரு பிரச்சனைய வந்து சரி பண்ணணும்னு நினைச்சா அது ஏதாவது ஒண்ணு செஞ்சாதாங்க, ஒரு அதிர்வை கொடுத்தா தான் அது மாறும். அதனால உங்களுக்கு சில அதிர்வுகள் தான் வந்து விழுந்து கொண்டிருக்குது. அதனால உங்களுக்கு மாற்றம் ஏற்பட்டுடும். கொஞ்சம் கூட கவலைப்படாதீங்க. துளிர் விடணுங்க. வாழ்க்கையில ஒரு துளிர் விடக்கூடிய காலம் எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த காலம். அதை நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் மனசை ரிலாக்ஸ் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. குரு பகவான் அதே போல உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க.
குருவும் உங்களுக்கு அற்புதமா இருக்கார். அதாவது சனி பகவானே இப்ப குருவோட கிரகத்துலதான் அமர்ந்திருக்கார். அப்ப நட்பு கிரகமாக இருக்கிறதுனாலதான் உங்களுக்கு ஒரு மாறுதல் ஏற்படக்கூடிய காலத்துல இப்ப வந்திருக்கிறீங்க. அப்ப குரு பகவானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்றாருன்னும் பொழுது எல்லா விதத்திலும் மாறுதல் கிடைக்கக்கூடிய காலம் தாங்க. தொழில வந்து நஷ்டம் அடைந்தவர்கள், தொழில் போனவங்க கூட இப்ப உங்களுக்கு உரிய தொழில் நிச்சயமாக கிடைச்சிரும். கடன் எல்லாம் படிப்படியாக குறையக்கூடிய காலம் ஏற்படும். உடல் ரீதியாக பல சிக்கல்களை அனுபவிச்சுங்க. மருத்துவ செலவெல்லாம் எக்கச்சக்கமா பண்ணவங்க கும்பராசியில தான் இருப்பாங்க. என்ன காரணம்னே தெரியாது, அதுக்கு நோய் பேரே எனக்கு தெரியலங்கன்னு டாக்டருக்கே தெரியல. ஆனா உங்களுக்கு ஏதோ சின்ன மிஸ்டேக் இருந்துகிட்டே இருக்க மாதிரி இருக்கும், மருத்துவ செலவாயிட்டே இருக்கும். இப்ப அதெல்லாம் குறையக்கூடிய சூழ்நிலை இருக்கு. மனதளவில் இருந்து வந்த பாரங்கள் குறையுங்க. முதல்ல மனசுல வந்து கொஞ்சம் உங்களுக்கு நிறைவான நிம்மதி கிடைக்கும். கொஞ்சம் கவனத்தோட இருந்துட்டா மட்டும் போதும். இப்ப நீங்க பதட்டத்தோட இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பயம் பதட்டம் இனி உங்களுக்கு தேவையில்லை. கொஞ்சம் நியாயமாக, அமைதியாக, பொறுமையாக கையாள வேண்டிய விஷயத்தை கையாண்டுட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த விதத்திலும் குறைகள் கிடையாதுங்க. தொழில மாற்றம் ஏற்படுதுங்க, பண வரவு இருக்கு, பொருளாதாரத்தெல்லாம் சிறப்பா இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானும் நல்ல இடத்தில் இருந்து உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். அவர் எப்படி பண்றாருன்னு பாத்தீங்கன்னா சுக்கிர பலம் உங்களுக்கு பொருத்தமாக அமையக்கூடியதாக இருக்குது. பண வரவை கொடுக்கிறாரு. எப்படியா இருந்தாலும் அடுத்தவங்க பணமா இருந்தாலும் உங்க பேக்கெட்ல வந்து பத்து நாள் இருந்துட்டு போற மாதிரியான சூழ்நிலை இருக்கு. பண வரவு ஏதோ ஒரு விதத்தில் திடீர் பண வரவு இருக்கு. ஆனா நீங்க தான் அதற்கெல்லாம் கரெக்டா கொஞ்சம் பாத்துக்கணும். முடிந்த வரைக்கும் பாத்துக்கக்கூடிய ஆட்களாகத்தான் கும்பராசி இருப்பாங்க. எடுத்த உடனே தடால் புடால் எதுவும் செய்ய மாட்டீங்க. உங்கள் ராசிநாதன் அந்த அளவுக்கு உங்களை கரெக்டா தான் ஃபாலோ பண்ணுவார். இருந்தாலும் சில நேரங்களில் நாம் நேரமாகப்பட்டது ஏதாவது ஒரு செலவை எடுத்துட்டு வந்து கொடுக்கும். அந்த மாதிரியான நேரங்களில் நாம கரெக்டா இது வேணுமா வேணாமான்றத முயற்சி பண்ணுங்க. சில இடங்களில் உங்களுடைய செயல்பாடுகள் சரியாக இருக்குதா இல்லையான்னு பார்க்கணும். ஏன்னா நம்ம ஏழரை சனியில தான் இருக்கிறோன்ற கவனம் இருக்கணும். பயத்தை நான் சொல்ல வரல, கவனத்தோடு இருந்து சில விஷயங்கள் பண விஷயத்துல ரொம்ப கரெக்டா இருந்துக்கோங்க. அதே போல குடுக்கல் வாங்கல் விஷயத்துல மிக மிக கவனமா இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா எடுத்துட்டு வந்து கொடுக்கறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனா மத்தவங்க பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் என்னதான் வந்து உங்களுக்கு அவங்க தரலனாலும் உங்க மனசானது எப்படி இருக்கும்னா, சரி கொடுப்போம் வாழட்டும் அப்படிதான் நினைக்கக்கூடிய ஆட்களாக இருப்பீங்க. இருந்தாலும் கொஞ்சம் கரெக்டா எல்லாத்தையும் குடுக்கல் வாங்கல் விஷயத்துல ரொம்ப கவனத்தோடு கொடுங்க வாங்குங்க, தப்பு கிடையாது. நான் என்னைக்கு நீங்க உதவி பண்ணிக்கிட்டே இருக்கீங்களோ அன்னைக்கெல்லாம் உங்கள் வாழ்வாதாரம் நல்லபடியாக இருந்து மாறிக்கிட்டே இருக்குங்க. இறைவன் பார்த்துக்கிட்டு இருக்காரு எல்லாத்தையும். உங்களோட குணங்களையும் உங்களோட செயல்களையும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் ஏற்படாது, நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறீங்களோ உங்க ராசிநாதனால அதே அளவிற்கு உங்களுக்கு நன்மையை செய்யக்கூடியவரும் உங்கள் ராசிநாதன் தான்.
ராகு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார், மன தைரியத்தை கொடுக்கிறார். முதல்ல உங்களுக்கு மனோ தைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்க ராகு பகவான் ரெடி ஆயிட்டார். இது நாள் வரையில இருந்து வந்த ஒரு நிம்மதி இல்லாத ஒரு அமைப்பெல்லாம் கூட மாறக்கூடிய சூழ்நிலை இருக்கு. நிம்மதியாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. இதெல்லாம் நல்லதுதான் நினைங்க, எல்லாமே நன்மைக்குன்னு நினைங்க. அது ஏற்கனவே அப்படி ஒரு பெரும்பாலும் கும்பராசிக்காரர்கள் அப்படித்தான் இருப்பாங்க, தத்துவமாக இருப்பாங்க. மற்றவர்களுக்கே அவங்க நல்லது சொல்லக்கூடியவங்க தான். அதனால அவங்களுக்கே அவங்க சொல்லிக்குவாங்க. இருந்தாலும் ஒரு சிலர் வந்து பிரச்சனை அதிகமா இருக்கிறதுனால குழப்பத்துல நம்ம வந்து விரக்தியில சில விஷயங்களை கண்டுக்காம போறது. இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, நடந்தது எல்லாம் நன்மைக்குன்னு ஒரு நாள் உங்களுக்கு புரியும். ஒரு இடத்துல போய் உட்காரக்கூடிய ஆட்கள், பெரிய போஸ்டிங்லாம் இருக்கக்கூடிய ஆட்கள் யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா கும்பராசியா தான் இருக்கும். அதே இந்த வளரக்கூடிய பிள்ளைகள், கும்பராசிக்காரர் பிள்ளைகள் இந்த வயசுல அவ்வளவு கஷ்டப்பட்டுடுச்சு இந்த குழந்தைன்னு நினைப்பாங்க. அது எல்லாருடைய மனசையும் வென்று ஒரு நாள் அது நல்ல இடத்துல போய் நல்ல ஒரு அமைப்புல இருக்கும் பாருங்க. அன்னைக்கு தெரியும் இந்த குழந்தை கஷ்டப்பட்டது இன்னைக்கு இந்த போஸ்டிங் இவ்வளவு பெரிய இடத்துக்கு வர்றதுக்கு தான் அப்படின்ட்டு. அதே போல கும்பராசிக்கு எல்லா விதத்திலும் நல்ல ஒரு மாற்றம் இருக்குங்க. அதே போல வேலை வாய்ப்பை தேடிக்கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு, கண்டிப்பாக வேலை உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்குரிய வேலை, சரியான வேலை. அதே போல நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அதற்கு தகுந்தாற் போல வேலை, சம்பள உயர்வு எல்லாம் சரியாக அமையும். இதெல்லாம் இறைவன் கொடுக்கும் வரம் தாங்க இதெல்லாம். ஏன்னா ஒரு சோதனையை நம்ம தாங்க தாங்க தான் நம்ம பொலிவு பெறுவோம், ஸ்ட்ராங் ஆகும், இன்னும் வேலையெல்லாம் அழகா செய்வோம், வைராக்கியம் வரும், முன்னேற்றம் வரும், முயற்சி வரும். அது எல்லாம் கும்பராசிக்கு இப்ப அதிகமாவே இருக்கக்கூடிய காலம் தான். அதனால இப்ப எடுத்த காரியம் எடுத்தாலும் அந்த காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய காரியங்களாக உங்களுக்கு அமையும். ராகு பகவான் மூலமாக உங்களுக்கு பல மாற்றங்கள் ஏற்படுதுங்க. அதே போல பல உறவுகள் இப்பொழுது வந்து சேரக்கூடிய பாக்கியமும் இருக்குதுங்க. ஏன்னா விட்டு பிரிஞ்சுட்டாங்க, ஒரு குடும்பத்திலே பிரிவு ஏற்பட்டிருக்கலாம், குழந்தைங்க பிள்ளைங்க தாய் தகப்பனை வந்து பிரிஞ்சிருக்கலாம், இல்ல பெரியவங்க குழந்தைங்க கிட்ட பிள்ளைங்க கிட்ட கோச்சுக்கிட்டு அவங்க வந்து பிரிவை சந்திச்சிருப்பாங்க, கணவன் மனைவி இடையே பிரிவு ஏற்பட்டிருக்கலாம், இல்ல வாக்குவாதங்களோ மன முறிவோ ஏற்பட்டிருக்கலாம். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அதெல்லாம் சரியாக கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுருங்க. ஸ்மூத்தா இருக்கும். இப்ப போகும்போது உங்களுக்கு அள்ளி கொடுத்துட்டு தாங்க போவார் சனி பகவான். கவலையே படாதீங்க, கிள்ளி எல்லாம் கொடுக்க மாட்டார், அள்ளியே கொடுப்பார். உங்க குணத்திற்கும் உங்கள் நடத்தைக்கும் உங்கள் ராசிக்கும் கண்டிப்பா கொடுப்பார். கும்பராசிக்காரர்களுக்கு அத்தனையும் செல்வமாக மாறுங்க, அத்தனை செல்வங்களும் கிடைக்கும். அதுதாங்க இறைவன் செயல். கேது பகவானை பொறுத்தவரையில் இனி பகைமையை விளக்குறாருங்க. ஏன்னா இது நாள் வரையிலும் தொழில் போட்டி இருந்திருக்கலாம். தொழில் போட்டியாலே தொழில் வந்து நஷ்டம் அடைஞ்சிருக்கும், தொழிலை முன்னேற்ற முடியாம போயிருப்பீங்க. எந்த ஒரு காரியம் செய்தாலும் அந்த காரியம் முழுமை பெறாம போயிருக்கும். நிறைய கஷ்டங்களையும் கவலைகளையும் சந்தித்த உங்களுக்கு கேது பகவான் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா சப்போர்ட்டுக்கு ஆள் அனுப்புறாரு, நிறைய நண்பர்களை அனுப்புறாரு. முதல்ல உங்க கிட்ட பேசுறதுக்கு, உங்க கூட அனுசரணையா இருக்கிறதுக்கு நிறைய நட்பு வட்டாரங்கள் கூடக்கூடிய அமைப்பா இருக்கு. அதே போல ஆன்மீகத்தின் மீது அதீத எண்ணங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படுதுங்க. நிறைய கோவில்களுக்கு போறது, நிறைய கோவில் பணிகள் செய்யக்கூடிய பாக்கியமும் கிடைக்குது. நிறைய சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்லக்கூடிய பாக்கியம் கிடைக்குது. உங்கள் வீட்டிலேயே சுப நிகழ்ச்சி நடக்கக்கூடிய பாக்கியமும் இருக்குது. எல்லாம் கேது பகவான் உங்களுக்கு தராரு. அதாவது அந்த மங்களகரமாக இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துறார். ஏதோ ஒரு மேலச்சத்தம் காதுல கேட்டுக்கிட்டே இருக்கும், ஒரு நல்ல சுவாமி பாட்டு கேட்டுட்டே இருக்கும், நல்ல கீர்த்தனைகள் கேட்டுக்கிட்டே இருக்கும், நல்ல ஹோமம் பண்ணும் பொழுது, யஜ்யம் வளர்த்தும் பொழுது அவங்க சொல்லக்கூடிய ஸ்லோகங்கள் நம் காதிலே விழும் பொழுது மனதானது நேர்மறை எண்ணங்களை ஏத்துக்கும். அப்பதான் அப்சர்வ் பண்ணும் எல்லாத்தையும். அப்ப நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சில எதிர்மறை எண்ணங்கள் நம்மளை விட்டு விலகிட்டு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இப்ப கேது பகவான் உங்களுக்கு இருக்காருங்க. நினைத்தது எல்லாம் நடக்கும். நிம்மதியை தேடிக்கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு கும்பராசிக்கு நிம்மதி நிச்சயமாக வந்துரும். நீங்க எதை தேடிக்கிட்டு இருக்கீங்களோ அதுவும் உங்களை தேடிக்கிட்டு தானே இருக்கு. நீங்க நிம்மதியை தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுவும் நிம்மதி உங்களை தேடிட்டு வந்துரும். பணத்தை தேடிக்கிட்டு இருக்கீங்களா பணமும் உங்களை தேடி வந்துரும். வாழ்வாதாரத்துல நிம்மதி, பணம், கௌரவம், அந்தஸ்து எல்லாமே வந்து நம்ம எதை தேடுறோமோ அது திருப்பி நம்ம கிட்ட வந்துரும். நல்ல ஒழுக்கம் எல்லாமே. அதனால இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு கும்பராசிக்காரர்களுக்கு இது அற்புதமான காலம் தான் நீங்க நினைச்சுக்கணும். எதிர்காலம் சிறப்பா இருக்குங்க. இந்த காலத்தை சரியாக பயன்படுத்திங்கன்னா எதிர்காலமும் வெற்றி காலமாக மாறக்கூடிய காலம்தான்.